அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு லக்னம் ராசி ராகு கேது. லக்னம் ராசி இந்த அமைப்பில் ராகு கேது சம்மந்தப்பட்ட ஜாதகருடைய எண்ண ஓட்டங்கள் ஆப்போசிட்டாக தான் இருக்குது. இப்போது லக்னத்தில் ராகு, ஏழாம் இடத்துல கேது இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஜாதகருடைய ஆசைகள் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் ராசியில் ராகு இருந்தாலும் ஜாதகருடைய ஆசைகள் அதிகமாக இருக்கும். இப்போது ராசியில் கேது இருக்குது, லக்னத்துலேயும் கேது இருக்குன்னா அந்த ஜாதகர் ரிசர்வ் டைப்பாக தான் இருப்பார், எதுக்குமே ஆசைப்பட மாட்டார். அப்போது உங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, லக்னத்தில் ராகு இருந்தால் அல்லது ராசியில் ராகு இருந்தால் ஜாதகருடைய ஆசைகள், என்ன ஓட்டங்கள் இதெல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கும். லக்னத்தில் கேது, ராசியில் கேது இருந்தால் ஜாதகர் குறுகிய மனப்பான்மை உடையவர், தன்னை வெளிக்காட்ட மாட்டார், எதற்கும் ஆசைப்பட மாட்டார், தானுண்டு தன் வேலையுண்டு இருப்பார். இவையெல்லாம் பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.